கரூர் மாவட்டம் குளித்தலையில் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அருண் நேரு தனக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து குளித்தலை பகுதிகளில் வரக்கூடிய நலத்திட்டங்களை பற்றி விரிவாக பேசினார்.
இந்த இடம் வந்து நானும் அண்ணனும் பேசிட்டு இருப்போம். இந்த இடம் வந்து ரொம்ப ராசியான இடம், ராசியான மக்களை பார்க்கிற இடம். அதுக்கு முன்னாடி சொல்லிட்டேன், ராசியான மக்கள் இருக்கிற இடம், ராசியான மக்களை பார்க்கிற இடம். இந்த தேர்தல்ல ரொம்ப அருமையான ஒரு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சிருக்கீங்க. அதுக்கு முதல்ல ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நடந்த தேர்தல்லையே அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்துல உதயசூரியன் சின்னம் இங்க ஜெயிச்சிருக்கு. உங்க நம்பிக்கை இங்க ஜெயிச்சிருக்கு. அதுல ஒரு கருவியா நான் இருக்கேன். நான் ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் தான், மித்ததெல்லாம் நீங்க தான். இந்த தேர்தல்ல நிறைய நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு மிகப்பெரிய ஒரு தளமாக அமைச்சு கொடுத்திருக்கீங்க. அதுல முக்கியமா விவசாயம், விவசாயத்துக்கு உண்டான நீரேற்று பாசன திட்டம் உண்டான சர்வே ஒர்க்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அது எவ்வளவு சீக்கிரம் பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடியுங்கிற வேலையை நானும் அண்ணனும் கூட இருக்க நிர்வாகிகளும் சேர்த்து செய்யணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், வேலை வாய்ப்புக்கு சிப்காட் ஒண்ணு அமைய இருக்கிறது. பத்து இல்ல இந்த பன்னெண்டு கிலோமீட்டருக்குள்ளார ஒரு இடத்துல சிப்காட் அமைய இருக்கிறது. இங்க அமையும் பட்சத்துல நம்ம குழந்தைகள் வந்து நம்ம நம்ம குழந்தைங்க இங்க ஊரை விட்டு வெளியில தேடி வேற வெளியூருக்கு வேலைக்கு போக தேவையில்லை, நம்மளே இங்கேயே செய்யணுங்கிற அந்த எண்ணத்துலதான் அந்த சிப்காட் தொழிற்சாலை அமைவு இருக்கிறது. அதனால நிறைய முக்கியமா ரொம்ப நாளா நின்றுட்டு இருந்த அந்த மணப்பாறை குளித்தலை நான்கு வழிச்சாலை உண்டான வேலை ஆறு மாசத்துக்குள்ளார ஆரம்பிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரயில்வே மேம்பாலமும் சேர்ந்து இதுல வந்துருது. அதனால நம்ம ஊர்ல இருந்து இந்த வெளியில போய் ரொம்ப நாளா நின்றுட்டு இருக்க அந்த மேம்பால பணிகள் சீக்கிரமாக அடைந்து நான்கு வழிச்சாலை ஆனா கண்டிப்பா நிறைய தொழிற்சாலைகளும் இங்க வர உண்டான வாய்ப்பு அமையும் என்று சொல்லி இந்த அந்த இந்த ஊர் பெருசாகிறதுனால இந்த புதுசா ஒரு இபி ஸ்டேஷன் இங்க கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. அந்த கோர்ட்ல வெகு சீக்கிரமாகவே அது முடிவு இருக்கிறது. அது முடியும் பட்சத்துல நம்ம ஊர் பெருசாகும் போது இந்த ஃபேக்டரி வரும்போது அந்த அந்த இபி ஸ்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஊர் பெருசாயிடுச்சு, இந்த கரண்ட் பத்தாது இங்க. அதனால அதுக்குண்டான வேலைகளும் அதுக்குண்டான அடித்தள வேலைகளும் இந்த ஊர் வளர்றதுக்கு உண்டான வேலைகளை இப்பவே செய்ய ஆரம்பிச்சு இந்த ஐந்து வருட காலத்துல கண்டிப்பா நல்லா இருக்கும். நல்லா செய்யறதுக்கு தான் உழைப்பு இங்க இருக்கும். எப்பொழுதும் போல உங்கள் ஆதரவு, தலைவர் மேல இருக்க அந்த நம்பிக்கை, அதை நாங்க வீண் போக விட மாட்டோம். அதுக்கு உண்டான வேலைகள் நான் செய்வேன். அதே மாதிரி பாராளுமன்றம் இல்லாத சமயத்துல கண்டிப்பா அண்ணனோட ஆபீஸ்ல என்ன நீங்க பார்க்கலாம். ஊர் தேடி வரணும், அங்க வரணும், இங்க வரணும், எங்கேயும் வர வேணாம். அண்ணனோட ஆபீஸ்ல நான் இங்கேயே இருப்பேன். இங்கேயே இருந்து உங்களை உங்களுக்கு உண்டான கண்டிப்பா நிகழ்ச்சி நிறைய இருக்கும், அங்கேயும் வருவேன், இல்லாம இல்ல. எப்பொழுதும் சுலபமாக தொடர்கொள்ளும் வகையில தான் நான் இருப்பேன். நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம். முக்கியமா உங்கள்ட்ட இருந்து கத்துக்கிட்ட வேண்டிய விஷயங்கள் நிறைய என்கிட்ட இருக்கு. எந்தெந்த இடத்துல எந்தெந்த விஷயங்கள் செய்யப்படும் தேவைப்படுங்கிறத நீங்க சொல்லிதான் நான் இன்னும் அதை வேகமா செயல்பட செயல்படு செயல்படுத்த முடியும் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கேன். அதனால இந்த இவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை மட்டும் கூறாம நிறைய வேலைகள் செஞ்சு நம்ம இளைஞர்களுக்கும் விவசாயத்துக்கும் நல்லது செய்யறது மட்டும்தான் என்னோட அதை ஒரு அதை ஒரு நம்ம திருப்பி கொடுக்கிற ஒரு விஷயமா இருக்கும். அதனால உங்க ஊக்கமும் ஆக்கமும் எனக்கு கண்டிப்பா தேவை. ஒரு எம்பி ஆயிட்டேன் கார்ல போறேன்லாம் நினைக்காதீங்க. என்னைக்கும் வந்து தம்பி இந்த நேரத்துல இந்த விஷயம் செய்யுங்கன்னு சொன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டு செய்யக்கூடிய ஆளா தான் நான் இங்க இருப்பேன். அதனால என்னைக்கும் உங்க ஊக்கமும் ஆக்கமும் தாங்க. அதை மக்களோட மக்களா இருந்து பணி செய்யறதோட பெருமை வேற எதுவும் இல்லை. அது முக்கியமா குளித்தலையில செய்யற பெருமை வேற எங்கேயுமே கிடையாது. அதனால உங்க ஆர் உங்க இதே ஆதரவோடு இந்த பணியை தொடரணும்னு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை அளித்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.